உங்கள் மனதில் ஒளி, அமைதி மற்றும் ஆன்மீக சக்தியை கொண்டு வரும் இந்த தீபாவளி சிறப்பு பதிவு உங்களுக்காக வந்துள்ளது. இந்த ஆண்டு தீபாவளி நாளில் கங்கா ஸ்நானம் எடுப்பது எப்படி, எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், மனசாட்சி மற்றும் வாழ்வியல் பலன்கள் எப்படி கிடைக்கும் என்பதெல்லாம் விரிவாக பார்க்கப் போகிறோம். வீடியோவை பார்க்கும் ஒவ்வொருவரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல்லை அழுத்தி தினமும் ஆன்மீக வாழ்வியல் தகவல்கள், சிறப்பான பலன்கள் மற்றும் பண்டிகை வழிமுறைகளை பெறுங்கள். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. தீபாவளி என்றால் நம் மனத்தில் ஒளியும் சுத்தமும் மட்டும்தான் வர வேண்டும். அந்த ஒளியை வெளியில் விளக்குகள் போட்டு அழைக்கிறோம். ஆனால் அந்த ஒளியின் மூலம் நம் உள்ளம்தான் புதிய வாழ்வை எடுக்கும். இந்த பெருநாளில் நம்முடைய பெரியோர்கள் ஒரு அழகான முறை தந்திருக்கிறார்கள். அது கங்கா ஸ்நானம். இது ஒரு பழமையான சடங்கு மட்டுமல்ல, நம்மை முழுமையாக மீண்டும் பிறக்கச் செய்யும் ஆன்மீக அனுபவம். அன்று அதிகாலை சூரியன் உயரும் முன்பே நீங்கள் தண்ணீரில் குளிக்கிறீர்கள். அந்த தண்ணீரை பழையோர் கங்கை என்று நினைத்தார்கள். ஏனெனில் அந்த நேரத்தில் கங்காதேவி பூமியில் வந்திருந்து அனைத்து நதிகளிலும் கிணறுகளிலும் அல்லது உங்கள் வீட்டு குளியலறையிலும் தான் வாசம் செய்கிறாள் என்று நம்பினர். அந்த நம்பிக்கை மனவியல் அளவில் பெரும் வலிமை உள்ளது. நீங்கள் தண்ணீரில் தோயும் போது உடலும் மனமும் அந்த நம்பிக்கையோடு இணைந்தால் அது ஒரு மாற்றம் தருகிறது. அந்த மாற்றமே தீபாவளியின் அசல் பொருள், இருளை அழித்தல். அதாவது உள்ளே இருக்கும் பயம், பொறாமை, கசப்பை அழித்தல். நம்முடைய புராணங்கள் சொல்கின்றன, இந்த நாளில் விஷ்ணு பெருமாளும் கங்காதேவியும் இணைந்து பூமியிலே அருள் புரிகிறார்கள் என்று. அது ஒரு பழமொழி மட்டுமல்ல, அதன் பின்னாலே ஒரு பொது உண்மை உள்ளது. அந்த நாளில் தண்ணீர் என்ற மூலத்தின் மூலம் பரிசுத்தமான ஆற்றல் பூமிக்கே சேர்கிறது. அந்த ஆற்றல் நம்மை தொட்டால் மனம் நிம்மதியடைகிறது. பழைய தமிழில் நாணம் என்ற சொல் சுத்தம் என்பதையும் அடையாளப்படுத்துகிறது. கங்காச் நானம் என்பது தண்ணீரால் உடலை சுத்தம் செய்வதையும் நம்பிக்கையால் மனதை சுத்தம் செய்வதையும் ஒன்றாக இணைக்கும். நீர் ஒரு சின்னம். அது ஒளி மாறுபட்ட ஒரு மாதிரியாக இருக்கிறது. அதை தோய்வது அதிசய மாற்றம் போல் தோன்றும். நீங்கள் வீட்டிலேயே இருந்தாலும் தண்ணீரை கங்கை என்று நினைத்து அந்த நேரத்தில் மனம் ஒரு புனித பாவத்தோடு இணைந்தால் அதுவே மதிப்புடைய கங்கா ஸ்நானம். அந்த நேரத்தில் உங்கள் நெஞ்சு சொல்லட்டும், கங்காதேவியே, என்னுள் இருந்த அனைத்து இருளையும் அழித்து புதிய ஒளியாக என்னை ஆக்கிவிடு.
அந்த சொல்லின் அதிர்வுகள் தண்ணீரில் முழங்கும். அது நம்பிக்கையாக மாறும். தண்ணீரின் ஒலி, அந்த துளியின் தொடுகை, அந்த குளிர் மூச்சு எல்லாமே ஒரு பிறப்பு போல. அது நீங்கள் பழைய நினைவுகளை விட்டுவிட்டு புதிய நம்பிக்கையை அணைப்பதற்கான அழைப்பு. தீபாவளி என்பது வெறும் விளக்குகள் இல்லை, அது நம்முள் புதிய ஒளியை ஏற்றும் அழைப்பு. நம்முடைய மாமனிதர்கள் இதை பாரம்பரியமாக பின்பற்றியதற்கு பின்னாலே ஒரு அறிவியல் அர்த்தமும் இருக்கிறது. காலை நேரத்தில் குளிக்கும் நீரின் வெப்பநிலை மனத்தின் அமைதியை அளிக்கும். அந்த நேரத்தில் உடலில் புதிய ஹார்மோன்கள் சுரக்கும். அந்த நேரத்தில்தான் உண்மையான ஆற்றல் மனத்திற்குச் சேரும். அதனால்தான் அந்த நேரம் கங்காச் நாணத்திற்கு சிறந்த நேரம் என்று பழையோர் சொன்னார்கள். தீபாவளி காலையில் கங்கா ஸ்நானம் எடுக்கும் முறை பற்றி நம்ம பாட்டியார் சொல்லியிருக்கிறார்கள். அந்த நேரம் தெய்வம் பூமியில் இறங்கும் நேரம். அந்த நிமிடம்தான் மனிதனின் மனம் அமைதியாக இருக்கும். அதனால்தான் அச்சமயம் குளித்தால் பாவங்கள் கரையும் என்று சொன்னார்கள். அதிகாலை மூன்றரை மணிக்கும் ஐந்து மணிக்கும் இடையேதான் கங்கா ஸ்நானத்துக்குச் சிறந்த நேரம். அந்த நேரத்தில் நிலவும் அமைதியாகவும் வானத்தில் நட்சத்திரங்கள் இன்னும் மின்னியவாறும் இருக்கும். அந்த அமைதிக்குள் நீங்கள் நீர் எடுக்கும் ஒவ்வொரு துளியும் தெய்வீக ஆற்றலாக மாறும். குளிக்கும் முன் ஒரு நிமிடமாவது அமைதியாக அமருங்கள். மனத்தில் ஒரு சிறிய பிரார்த்தனை. இன்று எனக்கு புதிய ஒளியின் தொடக்கம். என் துயரங்கள் நீங்கட்டும், என் மனம் சுத்தமாவட்டும் என்று சொல்லுங்கள். இந்த வாக்கியமே அந்த நாளின் மந்திரம். பிறகு நீர் எடுத்து தலையில் ஊற்றும் போது கங்கை நமோ நமஹா என்று மெதுவாக சொல்லலாம். அது உங்கள் மனதை நேர்மறை திசையில் திருப்பும். நீர் தலையில் விழும் அந்த சத்தம் உங்கள் உள்ளம் உதிர்த்துக் கொண்டிருக்கும் பயத்தையும் துக்கத்தையும் துடைக்கும். அந்த நேரத்தில் சூரியன் மெல்ல கதிர் வீசும். அந்த ஒளியோடு சேர்ந்து தண்ணீர் உங்கள் தோலில் படும் உணர்வு, அது ஒரு பிறப்பின் தொடக்கம். அந்த ஒளியில்தான் தீபாவளியின் சாத்தியம் மறைந்து கிடக்கிறது. குளித்த பிறகு தெய்வங்களை நினைத்து சில துளிகள் நீரை வைக்கலாம். இது என் குடும்பத்துக்கான அருள் நீர் என்று மனத்தில் சொல்லுங்கள். இது ஒரு சிறிய பக்க பிரார்த்தனை போல தோன்றினாலும் அந்த மனநிலைதான் குடும்ப உறவை பரிசுத்தமாக்கும். பழைய நூல்கள் சொல்கின்றன, அந்த நாளில் நீர் மீது கங்காதேவியின் ஆற்றல் நடமாடுகிறது என்று. அதனால்தான் அந்த நாளில் எடுத்த நீரை வேறு புனித செயல்களுக்கும் பயன்படுத்தலாம். சிலர் தங்கள் பூஜை அறையில் அந்த நீரை கொஞ்சம் துளிக்கிறார்கள். சிலர் தெய்வத்தின் முன் வைத்துக் கொள்கிறார்கள். அந்த அர்த்தம் ஒன்றே, தண்ணீரால் வாழ்வை புனிதமாக்குதல். அந்த நாளில் தீபாவளி நாணம் எடுத்த பிறகு உடனே எண்ணெய் தடவி புதிய ஆடைகள் அணிவது ஒரு பாரம்பரிய வழக்கம். எண்ணெய் தடவுவது உடலுக்குச் சுகம் தரும். அதோடு மனம் இனி நான் புதிதாய் பிறந்தவன் என்று உணரும். புதிய ஆடைகள் அந்த உணர்வை நிறைவு செய்கின்றன. இது ஒரு ஆன்மீக சடங்கு. அதில் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு அடையாளம் உண்டு.
குளித்தல், சுத்தம், எண்ணெய் தடவுதல், பாசம், புதிய ஆடை, புதிய தொடக்கம், இதையெல்லாம் மனதுடன் இணைத்தால் தீபாவளி நாளில் உங்களின் முழு ஆற்றலும் புதிதாய் எழும். நீங்கள் தனியாகவோ அல்லது குடும்பத்தோடு சேர்ந்து இந்த நாணம் எடுத்தால் பரவாயில்லை. முக்கியம் மனநிலைதான். சிரித்த முகத்தோடு, நன்றி மனத்தோடு அந்த குளியல் எடுத்தால் அது கங்கா ஸ்நானமாகும். தண்ணீர் உங்களை தொடும் ஒவ்வொரு கணமும் ஒரு நினைவாக மாறட்டும். நான் கடந்த ஆண்டு செய்த தவறுகளை மன்னிக்கிறேன், என்னையும் மன்னிக்கிறேன். இந்த மனநிலைதான் அந்த நாளின் உண்மையான ரகசியம். அந்த சடங்கின் பின்னால் உள்ள ஆன்மீக பொருள் என்னவென்றால், மனம் நம்பிக்கை எடுத்தால் உடல் அதை உணர்கிறது. உடல் அதை உணர்ந்தால் வாழ்க்கை அதற்கேற்ப மாற்றமடைகிறது. தீபாவளி காலை கங்காச் நானம் அது மூலமாக முழு ஆண்டு முழுவதும் நம்பிக்கையுடன் வாழ செய்யும் ஒரு தொடக்கம். கங்கா ஸ்நானம் என்பது வெளிப்படையாக குளியல் என்று தோன்றினாலும் அதன் பின்னால் உள்ள உண்மை மிகப் பெரிது. மனிதன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் சுத்தம் தேவைப்படுகிறது. ஆனால் தீபாவளி நாளில் எடுக்கும் இந்த நாணம் உடல் சுத்தத்தை தாண்டி மன சுத்தத்தையும் தருகிறது. அந்த நாளில் நீர் என்ற சக்தி தெய்வீக சக்தியாக மாறுகிறது. நீர் என்பது புனிதம், அது நினைவுகளை சுமக்கும் உயிர். விஞ்ஞானம் கூட இதைச் சொல்கிறது, தண்ணீருக்கு நினைவாற்றல் உண்டு. அதனால்தான் நீங்கள் அதை எப்படி பார்க்கிறீர்களோ அது அதே உணர்வை திருப்பித் தரும். நீங்கள் அந்த நீரை புனிதமாக காண்கிறீர்கள் என்றால் அது உங்களுக்கு அமைதியை திருப்பித் தரும். இதுதான் கங்கா ஸ்நானத்தின் அசல் தத்துவம். அந்த நாளில் மனம் முழுவதும் இது என் புதிய தொடக்கம் என்ற எண்ணத்தோடு தண்ணீரில் தோயும் போது அந்த எண்ணம் நீருக்குள் கரைந்து பிறகு நம் உடலுக்கே திரும்பி அதே உணர்வை வலுப்படுத்துகிறது. இதுதான் புனித குளியலின் மறைந்த ரகசியம். புராணங்கள் சொல்கின்றன, இந்த நாளில் நரகாசுரன் அழிக்கப்பட்டான் என்று. அந்த நரகம் வெளியில் இல்ல, அது நம்முள் இருக்கும் இருளின் அடையாளம். அந்த இருளை அழிக்க நாம் வெளியில் தீபம் ஏற்றுகிறோம். ஆனால் உண்மையில் நம்முள் ஏற்ற வேண்டியதுதான் அந்த ஒளி. கங்கா ஸ்நானம் அதற்கான முதல் படி. அந்த குளியலில் நீர் உங்கள் தோலைத் தோடும் அந்த கணம் அது உங்கள் உள்ளத்துடன் பேசுகிறது. நீ புதிதாக பிறக்கிறாய் என்று அந்த நீர் சொல்லும். நீங்கள் அதை உணர முடிந்தால் அந்த நாளின் உண்மையான சக்தி உங்கள் வாழ்வில் நுழையும். தீபாவளி நாணத்துக்கு பின் செய்யப்படும் எண்ணெய் குளியல், தீபம் ஏற்றுதல், பூஜை இவை அனைத்தும் அந்த சுத்தத்தின் அடுத்த படிகள். ஒவ்வொரு செயலும் ஒரு நன்றி சொல்லும் வழி. குளித்த பிறகு தீபம் ஏற்றுவது நம் உள்ளம் சுத்தமாகிவிட்டது, இப்போது அந்த உள்ளத்தில் ஒளி விளக்குவோம் என்பதற்கான சின்னம். நம்முடைய பண்டைய மரபு இப்படித்தான். ஒவ்வொரு சடங்கிலும் ஆழமான அர்த்தம் இருக்கிறது. ஆனால் காலப்போக்கில் அதை நாம் வெறும் வழக்கமாக மட்டுமே பார்க்கத் தொடங்கிவிட்டோம். உண்மையில் கங்கா ஸ்நானம் என்பது நம்மை நாம் மீண்டும் நினைவூட்டும் ஒரு தருணம். நம் உள்ளே இன்னும் தூய்மை, இன்னும் ஒளி உள்ளது என்பதை நினைவூட்டும் ஒரு சடங்கு. அந்த குளியலுக்குப் பிறகு சில நிமிடங்கள் அமைதியாக அமருங்கள். மூச்சை மெதுவாக உணருங்கள். அந்த நீரின் குளிர் உங்கள் தோலில் இன்னும் இருக்கும். அந்த நிமிடத்தில் உங்கள் மனம் சொல்வதை கேளுங்கள். எல்லாம் நன்றாக இருக்கும் என்று ஒரு சிறிய குரல் உங்களுக்குள் எழும். அதுதான் அந்த நாளின் ஆசீர்வாதம். நம்முடைய பாரம்பரியங்கள் நம்மை பயமுறுத்துவதற்காக இல்லை, அவை நம்மை அமைதியாக்குவதற்காகத்தான் உருவானவை. கங்கா ஸ்நானம் அந்த அமைதிக்கான ஒரு திறவுகோல். அது வெளி சடங்கு போலத் தோன்றினாலும் அது உள்ளத்தின் ஆழத்தில் ஒளியை ஏற்றும் ஒரு நிமிடம். கங்கா ஸ்நானம் மேற்கொள்ளும் அந்த நாளில் அது ஒரே நேரத்தில் நம் உடலும் நம் மனமும் சுத்தமாக்கும். ஆனால் இந்த சுத்தம் என்பது வெறும் தோல் மட்டுமின்றி உள்ளத்தின் ஆழத்தையும் தொடும். நீர் குளிருடன் நம்மை தொடும் கணம் நம்மில் இருந்து பழைய குறைகளை, தீமைகளை விலக்கி ஒளியை நுழைவிக்கும். பழமையான போதகங்கள் சொல்கின்றன, நமது உறவுகளிலும் குடும்ப உறவுகளிலும் இந்த நாள் ஒரு புதிய தொடக்கத்தை தரும். குளித்த பிறகு வீட்டில் தீபம் ஏற்றுவது புதிதாக வாழ்க்கை ஆரம்பிப்பதை சின்னமாக காட்டும். அந்த தீபம் ஒளி பாசிட்டிவ் சக்தியை கொண்டுள்ளது. அது மனதை அமைதியாக்கி வாழ்வில் நன்மைகளை வழங்கும். நாம் கண்முன் அமர்ந்திருக்கும் போது குளிர்ச்சியான நீர் நமது தோலை தொடும்போது மனதில் நமது உள்ளே பழைய நினைவுகள் எழும். அந்த நினைவுகளை நம்பிக்கையாக விடுவித்தால் அந்த நாளில் நமது மனம் புதிதாக ஒளிரும். இதுதான் கங்கா ஸ்நானத்தின் மறைந்த அர்த்தம். இந்த நாளில் எண்ணெய் குளியல் செய்யப்படுவது கூட அந்த சுத்தத்தை வலுப்படுத்தும் ஒரு வழியாகும். வெறும் உடலை சுத்தம் செய்ய அல்ல, மனசுக்கு, காயலுக்கு, நமது உறவுகளுக்கு ஒரு புதிய துவக்கம் தரும். இந்த எண்ணெய் குளியலில் உங்கள் கைகளை, கால்களை, தலை, நெற்றியை முழுமையாக எண்ணெய் தேய்த்து தண்ணீரில் கழுவுவது நம் உடலில் சக்தியை வலுப்படுத்தும். நாம் இதை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்று பாரம்பரியமாக சொல்லப்படுகிறது.
குளிக்கும் முன் வீட்டின் தூய்மை, மனத்தின் அமைதி, திருப்புத் துணி அணிதல், ஆழமான மனநிலை, all these details matter. எல்லாவற்றையும் கவனித்து மேற்கொண்டால் அந்த நாளின் சக்தி முழுமையாக நம்ம வாழ்க்கையில் செயல்படும். தீபாவளி நாளில் கங்கா ஸ்நானத்தை எடுக்கும்போது நம் குடும்ப உறவுகள், உறவினர்கள், குழந்தைகள், மூத்தவர்கள் அனைவரும் அதன் சக்தியில் இணைந்து இருக்க வேண்டும். இந்த ஒரே நாளில் எடுக்கும் இந்த சடங்குகள் நமது வாழ்க்கையை சீர் செய்யும் ஒரு வழி. பாரம்பரியத்தில் கூறப்படுகிறது, அந்த நாளில் குளித்து புதுத்துணி அணிந்து தீபம் ஏற்றி பூஜை செய்து அனைவரும் சந்தோஷமாக இருப்பது அந்த நாளின் மங்களத்தை அதிகரிக்கும். இந்த நாளில் ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு அங்கமும், ஒவ்வொரு சின்ன நிகழ்வும் நம் வாழ்வில் ஆரோக்கியம், வளம், அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றை உருவாக்கும். மனதில் தெளிவு, மனதில் அமைதி, மனதில் உறுதி. இந்த நாணம் எடுத்த பிறகு ஏற்படும் சக்திகள் நாம் உண்மையாக கவனித்து நம்பிக்கையுடன் அந்த நாளை கடைபிடித்தால் நமது வாழ்வில் புதிய தொடக்கம் ஏற்படும். இதைவிட கங்கா ஸ்நானம் நம் ஆன்மாவிற்கும் ஒரு பரிசாகும். அது நம் உள்ளே இருக்கும் ஒளியை எழுப்பி பழைய பாவங்களை கழுவும். அந்த நாளின் ஒளி நம்மை வழிநடத்தும், நம் வாழ்வில் சந்தோஷம், அமைதி, வளம் அனைத்தையும் கொண்டு வரும். தீபாவளி நாளில் மேற்கொள்ளும் வழிபாடுகள், சின்ன சின்ன வழிமுறைகள் கூட நம்ம வாழ்க்கையில் ஆழமான மாற்றத்தை தரும். குளித்த பின் புது துணி அணிவது மனதை புதுப்பிக்கும் விதமாக செயல்படும். இதுவே நமது மனதில் ஒளி, நம்பிக்கை, அமைதி ஆகியவற்றை கொண்டு வரும். அந்த நாளில் தீபம் ஏற்றுவது ஒளி பாசிட்டிவ் சக்தியை உருவாக்கும். ஒளி என்பது விகடமான நெருக்கடி மற்றும் குழப்பங்களை ஒழிக்கும். ஒவ்வொரு வீட்டிலும் தீபம் ஏற்றப்பட்டு அது அனைவரின் மனசிற்கு அமைதி, உற்சாகம், சந்தோஷம் தரும். இந்த தீபம் நம்ம வாழ்க்கையில புதிய துவக்கத்தை சின்னமாக காட்டும். பழைய பழிவாதங்கள், மனக்கொந்தல்களும் பழைய பாவங்களும் அந்த நாளில் நமது மனசிலிருந்து வெளியேறி புதிய வாழ்க்கைக்கு இடம் தரும். இவ்வாறு நாம் ஒவ்வொரு வருடமும் தீபாவளி நாளை கொண்டாடுவதன் மூலம் நம் குடும்ப உறவுகள் வலுப்பட்டு நம்மைச் சுற்றியுள்ள மகிழ்ச்சி அதிகரிக்கும். மூத்தவர்களின் ஆசீர்வாதம், குழந்தைகளின் சந்தோஷம், குடும்ப உறவுகளின் ஒற்றுமை, all these together multiply the positive effect of this day. அந்த நாளில் நடத்தும் ஒவ்வொரு சின்ன நிகழ்வும் ஒவ்வொரு வழிபாடும் நம்ம வாழ்க்கையை வளமாக்கும். கங்கா ஸ்நானம் எடுத்த பிறகு உடல் நலம் மட்டுமின்றி மனசாந்தியும் ஆன்மீக வளர்ச்சியும் ஏற்படும். மனசின் அழிவு, உடலின் சோர்வு, all are washed away.
சுத்தமான மனநிலை உருவாகும். அந்த நாளில் செயல்படும் ஒவ்வொரு வழிபாடு நம்ம வாழ்க்கையை மங்களமாக்கும். இந்த நாளில் நாம் எவ்வாறு நடத்துகிறோமோ நம் செயல்கள் அடுத்த ஆண்டின் பலன்களை தீர்மானிக்கும். ஆழமான நம்பிக்கை, மனதில் அமைதி, உறவுகளில் தாராள மனம், all are reflections of the spiritual purity gained. நாம் இந்த நாளில் குளித்து தீபம் ஏற்றி பூஜை செய்து புதுத்துணி அணிந்து சந்தோஷமாக கொண்டாடினால் நமது வாழ்க்கை இனிமையாகவும் வளமாகவும் இருக்கும். பழைய பாவங்கள், குறைகள், மனக்கொந்தல்கள் all will be cleansed. இவ்வாறு ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி நாளில் நாம் பெற்றுச் செல்லும் ஆன்மீக சக்தி நம்மை புதிய ஆண்டு முழுவதும் வழிநடத்தும். பாரம்பரியத்தில் கூறப்படுவது போல இந்த நாளில் மேற்கொள்ளும் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு வழிபாடும் நம்ம வாழ்வில் வளம், அமைதி, மகிழ்ச்சி, ஆரோக்கியம், செல்வம், all these blessings are multiplied. இந்த நாளின் ஒளி மனதிலும் வீட்டிலும் மனசில ஒளியை பரப்பும். முடிவில் தீபாவளி என்பது வெறும் ஒரு திருவிழா அல்ல. அது நமது ஆன்மாவை சுத்தமாக்கும், மனதை மகிழ்ச்சியூட்டும், வாழ்வில் புதிய தொடக்கம் தரும் ஒரு சின்ன தொடக்கம். இந்த நாளின் சக்தி நம் மனதில் நம்பிக்கை, உறுதி, ஆரோக்கியம், செல்வம் அனைத்தையும் உருவாக்கும். நமது குடும்பம், உறவுகள், நண்பர்கள் all are participants in this divine energy. ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு மனதிலும் தீபம் ஏற்றப்படும் போது அந்த ஒளி நம்மை வழிநடத்தும். பழைய குறைகள் அகன்று வாழ்வில் புதிய நன்மைகள் நுழையும். இந்த நாளின் ஆன்மீக சக்தி நம்மை வழிநடத்தி வாழ்வில் சந்தோஷம், வளம், அமைதி, மகிழ்ச்சி, செல்வம் all these are ensured. இவ்வாறு தீபாவளி நாளின் வழிபாடுகள் நமது வாழ்க்கையில் சீரான மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு ஆண்டும் நம் குடும்பத்தில், நம் மனதில், நம் உறவுகளில் இந்த சக்தி உருவாகி நம்மை வளமிக்க வாழ்விற்கு வழி நடத்தும். இவ்வாறு நாங்கள் இந்த தீபாவளி நாளின் ரகசியங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். இது எந்த ஒரு ஊகத்தையும் அல்லது மாயத்தையும் அடிப்படையாக கொண்டதல்ல. உங்கள் மனசின் உண்மையான சக்தி மற்றும் வாழ்வின் சிறப்புகளை வெளிப்படுத்தும் ஓர் உண்மை நிகழ்வு. இப்போது முடிவில் நீங்கள் ஒரு சிறிய செயல்பாட்டை மேற்கொள்ளுங்கள். இந்த காணொளியை உங்கள் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்தால் அவர்களுக்கும் இதற்கான நன்மைகள் கிடைக்கும். உங்கள் அனுபவங்களை, உங்கள் மனதில் ஏற்பட்ட மாற்றங்களை கீழே பகிருங்கள். இங்கு அனைவரும் ஒருவருக்கொருவர் ஆதரவு கொடுக்கிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் கொடுத்து உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். அதிலும் முக்கியம், இது போன்ற ஆன்மீக வழிபாட்டு மற்றும் வாழ்வியல் ரகசியங்களை தொடர்ந்தும் அறிந்து கொள்ள நம்ம Ragasiyam Peasugirathu சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு தீபாவளி மற்றும் ஆன்மீக ரகசியத்துடன் மீண்டும் சந்திப்போம்.
அமைதியாக இருங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்வில் ஒளியும் வளமும் எப்போதும் இருக்கட்டும்.